அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் மணிப்பூர் 3 ஆண்டுகளாக பத்தி எரிகிறது. அங்கு உண்மை கண்டறிவு குழுவை அமைக்கவில்லை. அடுத்தபடியாக குஜராத்தில் நடந்த மோர்பி பாலம் விபத்தில் 135 பேர் இறந்தார்கள். அதற்கு உண்டான ஆய்வும் இதுவரை தெரியவில்லை. ஹத்ராஸ் இடத்தில் சொற்பொழிவு மத போதகர் சொற்பொழிவு நடத்தும் பொழுது அங்கு 120க்கும் மேற்பட்ட பேர் இறந்தார்கள். அங்கேயும் உண்மை கண்டறிவு குழு செல்லவில்லை. கும்பமேளாவில் நடந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தார்கள். அங்கு உடனடியாக உண்மை கண்டறியும் குழு அமைக்கப்படவில்லை. மத்திய பிஜேபி அரசு இளைஞருக்கு வேலை தராது, கல்வி தராது. ஆனால் எங்காவது இறப்பு நேர்ந்தால் உடனடியாக அதை வைத்து அரசியல் செய்யும். இழவு வீட்டை வைத்து அரசியல் செய்வது பிஜேபியின் கைவந்த கலை. அதே தான் இன்று தமிழகத்தில் செய்கிறது. கரூரில் மத்திய அரசின் ஆய்வு அரசியல் உள்நோக்கம் கொண்டது. நன்றி.